கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். அக்காலத்திலே யூத தேசத்தில் பாடப்படும் பாட்டானது, பெலனான நகரம் நமக்கு உண்டு, ரட்சிப்பே அதற்கு மதிலும் அரணுமாக ஏற்படுத்துவார். இந்த மாதிரி தேவன் ரட்சிப்பு மூலமாக நம்மை மிகப்பெரிய அரணாக அவர் நம்மை உ- உருவாக்கி வைத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் கல்வாரி சிந்தி சிந்தின அந்த இரத்தம் மூலமாக நமக்கு ரட்சிப்பு கிடைத்து, அதன் மூலமாக இந்த மாதிரி ஒரு அரணான தேவனும் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மளையும் பலப்படுத்தி இந்த உலகத்தில் இருக்கிறவனுடைய மிகப்பெரிய ஒரு நமக்குள் இருக்கிறார். நாம் அதனால் இப்பொழுது நாம் எதற்கும் கலங்க தேவையில்லை. இந்த மாதிரி அரணுள்ள தேவன் நம்மோடு கூட இருப்பதனால் இந்த மாதிரி வார்த்தை தினமும் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாய் தியானிக்கும் பொழுது இது இன்னும் உங்களுடைய இதயம் பலப்படும். நீங்கள் தொடர்ந்து இதை கேட்டுக்கொண்டிருங்கள். நிறைய வீடியோ இருக்கும். அதை தொடர்ந்து கேட்கும் பொழுது, இந்த மாதிரி கேட்டு உங்களுடைய இருதயத்தை இன்னும் பலப்படுத்தி வைக்கும் பொழுது கெட்ட காரியங்களெல்லாம் உங்களுக்குள்ளே அது நுழையவே நுழையாது. ஆகையால் இந்த மாதிரி வார்த்தை உடனே உங்கள் மனதிலே வரும். கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார், எனக்கு அரணா இருக்கிறார், என்னை விட்டு விலகாதவர், இந்த உலகத்தில் இருக்கிறவன பெரியவர் எனக்குள் இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் மனதிலே தியானிக்கும் பொழுது கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாக உங்களை பலப்படுத்தி ஒவ்வொரு நாளும் உங்களை வழிநடத்தப் போகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.